ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன் பார்க்கும்போது உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் மேஷராசியில் இருக்கிறார். அப்போ உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அவர் அந்த ராசியிலிருந்து துலா ராசியை பார்க்கிறார், சொந்த ராசியை தான் பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு இந்த ஜூன் மாத பயிற்சி நல்லதே செய்யும். நஷ்டங்கள் குறையும், தொழில் உத்தியோகம் வியாபாரத்துல வருமானங்கள் கூடும், வெளியூர் வெளிநாட்டு பயணம் அமையும். அது இல்லாமல் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும், காரிய சாதனை புரிவீர்கள், வம்பு வழக்குகள் விலகும், இதெல்லாமே நடக்க போகுது. அதன் பிறகு பார்த்தீர்களானால் இந்த மாத கிரகங்களான சூரியன் வந்து உங்க ராசியிலேயே இருக்கிறார். இப்போ ராசியிலே சூரியன் இருக்கும்போது கொஞ்சம் பரபரப்பாகவும் அவசர கதியிலும் இயங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதை கொஞ்சம் நீங்க யோசனை பண்ணி ஆராய்ந்து அனுசரித்து பொறுமையாக நிதானமாக எந்த ஒரு வேலையும் செய்தீர்களானால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அது இல்லாமல் சூரியனுடைய பார்வையும் ஏழாம் பார்வைன்னு சொல்றாங்களே, அந்த சூரியன் பார்வையும் வந்து விருச்சிக ராசியில் அமையும். விருச்சிக ராசியில் அமையும் போது செவ்வாயுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ அதிகமான ஒரு முன்கோபம் வரக்கூடிய விஷயங்கள், எதுக்கெடுத்தாலும் சண்டை சத்துரு போகணுன்ற எண்ணங்கள் உருவாகும், இது மாதிரி நடக்கும். அப்போ அதை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்து, புதன் கிரகம் பார்த்துட்டீங்கன்னால் உங்க ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சென்று விடுகிறார். அப்போ உங்க ராசிக்கு இரண்டாம் தனகாரகன் தனஸ்தானில் இருக்கிறது, அதுவும் குருவோட சேர்ந்திருக்கிறதுனால குருவும் தனஸ்தானாதிபதினு சொல்றாங்க. அப்போ பணம் பல வழிகளில் வந்து சேரும். உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு பணத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். அதெல்லாமே இப்போ ரிஷபராசிக்காரங்க நடக்க போகுது. இதெல்லாமே கண்டிப்பா நடக்கும். செவ்வாய் கிரகத்தை வச்சு பார்க்கும்போது கடகராசியில ஒரு வாரத்துல இருந்து அதுக்கப்புறம் கேதுவோடு இணைஞ்சு சிம்மராசியில பயிற்சி ஆகிறார். அப்போ உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போறார். 3ஆம் இடத்துல ஒரு வாரம் தான் இருப்பார். 3ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கும். தைரியங்கள், தன்னம்பிக்கை எதிரொலிக்கும், சகோதர உறவுகள் பலப்படும், இது மாதிரிலாம் நடக்கும். ஆனால் 4ஆம் இடத்துல கேதுவோட இணையும் போது வீடு, மனை, வாகனம், தாயார் வழி உறவுகள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தேக ஆரோக்கியம் எல்லாமே கொஞ்சம் பாதிச்சு அப்புறம் சரியா வரும். ஏன்னா அந்த செவ்வாய் கேது இணைவு ரொம்ப விசேஷமானது. அது கொஞ்சம் பயப்படக்கூடிய அளவில் தான் இருக்கும். இருந்தாலும் பரிகாரம் செய்து விட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால், செவ்வாய்க்கு அதிதேவதையாக முருகரையும் கேதுக்கு அதிதேவ காளியம்மனையும் தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். முருகருக்கு கோயில் போயிட்டு வரலாம், கந்த சஷ்டி படிச்சுட்டு வரலாம், சஷ்டி, கிருத்திகை, விசாகம் இந்த மாதிரி நட்சத்திரங்களை முருகர் வழிபட்டு வரலாம். அதே போன்று அஷ்டமியிலே காளியை வழிபடலாம், அமாவாசை பௌர்ணமியில் வழிபடலாம், அதே செவ்வாய்க்கிழமையிலையுமே காளியை வழிபட்டு வரலாம், செவ்வாயோட இணைந்திருக்கிறதுனால். இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அந்த ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் குறைஞ்சி நற்பலன் நடக்கும். நீங்க செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே அம்மனுடைய வழிபாடு இந்த மாத காலத்திலே தேவைப்படுகிறது. செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாள்லாம் அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது பெண்களுக்கு, வயதில் முதிர்ந்த பெண்களுக்கு, அனாதை ஆசிரமத்தில் இருக்குவாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அவங்களாம் போய் தேடி போய் உதவி பண்ணணும். சுமங்கலிங்களுக்கு உதவி பண்ணலாம், அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த தான தர்மத்தில் ஏற்படக்கூடிய நல்ல பலன்களாக அமையுது. எது எப்படி இருந்தாலுமே இந்த ஜூன் மாத கிரகங்களை பார்க்கும்போது இரண்டு யோகங்கள் வேலை செய்கிறது. புதன் ஆதித்ய யோகம், சந்திரமங்கல யோகம். இந்த இரண்டு யோகத்தினாலே உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்கள் வந்து சேரும். செயற்கரிய சாதனை புரிவீர்கள். எதிர்பார்த்த இனங்களில் வெற்றி கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். எப்படி இருந்தாலுமே அந்த செவ்வாய்க்கு அது இணைவால் சிறிது பாதிக்கப்பட்டு அதன் பிறகு நலம் பெறுவீர்கள். சிறு சில உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ தக்க மருத்துவம் பார்த்து சரி பண்ணி கொள்ள வேண்டும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த ஜூன் மாத பலன்கள் கெழுமன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் சொல்லி எல்லா நலம் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.